ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பாப் சினி. இனி நம்ம மூவி ரிவ்யூவில் ரணம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். Ranam டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தேட்டரில் வெளிவந்த ஒரு கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ரிவ்யூ பொறுத்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஷெரீப் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. Vaibhav, தன்யா ஹாய், Nandita மற்றும் பல அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய கதையை பார்த்துடலாம். படத்துடைய ஹீரோ Vaibhav அவங்களுக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிரும். இதனால அவங்க உப்புற மூலையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்துடுவார். அவர் ஒரு ஆர்டிஸ்ட். அவர் எந்த மாதிரி ஆர்டிஸ்ட்னா, இந்த முகம் சிதைவற்ற பிணத்தினுடைய அந்த முகத்தை பார்த்து வரைஞ்சி அதை அப்படியே அச்சாசால் அப்படியே வரைஞ்சிருவாரு. அந்த பணத்துடைய அந்த உண்மையான நிலை என்ன, அதோடைய ஸ்டோரி என்ன அப்படிங்கிறதையும் எழுதி கொடுத்துவாரு. அது மாதிரியான டேலண்ட்டை கொண்ட ஒரு ஆர்டிஸ்டாக நம்ம ஹீரோ. ஒரு மர்மமான முறையில் ஒரு கொலை செய்யப்படும். இந்த கொலையை நம்ம ஹீரோ வச்சு போலீஸ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, இறுதியில் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இறுதியில் என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தோடைய ஆன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ் பார்த்தலாம். அந்த படத்துடைய பாசிட்டிவாவே Vaibhav அவங்களுடைய ஆக்டிங் தான் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இருபத்தைந்தாவது படம். இது வரைக்கும் அவர் வந்து ஒரு காமெடி ரோலில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் ஒரு சீரியஸான கேரக்டரில் அவர் நடிச்சிருக்காரு. அவருடைய ஆக்டிங் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி படத்தோடைய ஹீரோயின் அவங்களுடைய ஆக்டிங் நல்லா இருக்கு. படத்தில் நடிச்ச எல்லாருமே வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. படத்தோடைய பிஜி மியூசிக் செமையாக இருக்குது. அதே மாதிரி படத்தோடைய சினிமாட்டோகிராஃபி ஹை குவாலிட்டி மியூசிக் அப்படி கொடுத்துருக்காங்க. படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தா ஒரு பயங்கர ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் சீன்ஸ்லேயே ஒரு முகம் சதை விட்டு அப்படி இப்படின்ட்டு காமிப்பாங்க, ஒரு த்ரில்லராக காமிப்பாங்க. அந்த சீன் செம்மையாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. அதோட மைனஸ்னா செகண்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓரளவுக்கு அப்படியே கொண்டு போறாங்க. திடீர்னு பார்த்தா யூட்டன் போட்டு படம் அப்படியே லவ் ஸ்டோரி அப்படி போயிடுது. இந்த படம் என்னடா படம் இது, உண்மையிலேயே இது வந்து ஒரு ஹாரர் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியா இல்லை லவ் ஸ்டோரியா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆக வைக்குது. அதற்கப்புறம் செகண்ட் ஹாஃப் நிறைய பிளாஷ்பேக் இருக்கு. பார்த்தா ஹீரோவுக்கு ஒரு பக்கம் பிளாஷ்பேக் போயிட்டு இருக்கு. படத்தில் இருக்கிற எல்லா கேரக்டருக்கும் பிளாஷ்பேக் வச்சிருக்காங்க. ஓயாம பிளாஷ்பேக் வந்துகிட்டே இருக்குது. அந்த பிளாஷ்பேக்ல நம்ம எப்படி ஒரு செய்தி பார்ப்போம், அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்படியே முடிச்சு விட்டாங்க. நிறைய விஷயங்கள் வாய்ஸ் ஓவர்லேயே முடிச்சு விட்டாங்க. படம் பார்க்கும்போது என்னடா இது, மறுபடியும் ஒரு செய்தி பார்த்த மாதிரியே இருக்குதே, படம் பார்த்த மாதிரியே தோணலையேடா அப்படி ஒரு ஃபீலை தான் ஏற்படுது. இன்னும் வந்து காட்சிகளை இன்னும் கொஞ்சம் நிறைய மையப்படுத்தி நிறைய அந்த வாய்ஸ் ஓவரை தவிர்த்துட்டு அந்த ரியாலிட்டி காமிச்சிருக்கலாம். படத்தில் லாஜிக்கே இல்லை, சுத்தமாகவே இல்லை. என்னடா இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறத தான் யோசிக்க வைக்குது. லாஜிக்கே இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் ஓரளவுக்கு கொடுத்துருந்தாலும் என்னடா இவ்வளோ ஜப்பா எழுதிட்டீங்க செகண்ட் ஹாஃபை அப்படிங்கிறது தான் இருக்குது. இன்னமும் படத்தை ஷார்ட் அண்ட் ட்ரீம் பண்ணிருக்கலாம். என்ன கேட்டால் அந்த வாய்ஸ் ஓவரை தவிர்த்துட்டு ரியாலிட்டியாக ரியாலிட்டி என்ன நடக்குது என்ன நடந்தது அப்படிங்கிறத காட்சிப்படுத்திருக்கலாம். அதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்ட்டு பார்த்தா மொத்தத்தில் அப்படி இப்படின்ட்டு படத்தை முடிச்சு விட்றாங்க. இந்த படத்தை ஃபேமிலியில் பார்க்கணும், கண்டிப்பாக ஃபேமிலியோட படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மொத்தத்தில் இந்த படம் இருக்கு சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கும். இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி ரிவ்யூஸ் இப்போ உங்களிடமிருந்து உங்கள் கவி பாரதி.